நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கம்மா. பார்த்தா எஸ், பரவாயில்ல. இப்போ ஃபர்ஸ்டோட நல்லா நடக்கிறீங்க. ஸ்கூலுக்குலாம் போறீங்களா?
ம், போறேனே.
அம்மா கூட போறீங்களா?
ம், அம்மா கூட.
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன், என்ன சொல்லுங்க.
என்ன சர்ப்ரைஸ்? அதான் மாஸ்டர், எனக்கு ஆல்ரெடி நீங்க காலை சரி பண்ணி விட்டீங்களே.
இன்னொன்னு வேற.
எனக்கு ஸ்கூட்டி வாங்கி கொடுத்துட்டீங்க மாஸ்டர்.
அது இல்ல, வேற. அதெல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல, புதுசா என்ன?
ட்ரெஸ் வாங்கி கொடுக்க போறீங்களா மாஸ்டர்?
அதெல்லாம் சின்னதாச்சே.
எனக்கு தெரியல, நீங்களே சொல்லிருங்க மாஸ்டர்.
வீடு கட்டி கொடுக்க போறேன். ஹாப்பியா? சந்தோஷமா?
சந்தோஷம். அது எங்களுக்கு இல்லாத ஒண்ணு, அதுவுமா மாஸ்டர் வரப்போகுது?
ஆமா, இப்போ இருக்கணும், நிம்மதியா தூங்கணும்னா வீடு இருக்கணும்ல. ஸோ நான் உங்களை பத்தி திங்க் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா உங்களுக்கு இந்த வயசுலயே வந்து ஸ்கூல் ஸ்கூலா போய் மரம் வைக்கணும் அப்படின்லாம் ஆசை இருக்குல்ல. சரி, என்ன பண்ணலாம் இன்னும் அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா நீங்க என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியே மாஸ்டர், நீங்களாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
<laughs> ஸோ இந்த வயசுல வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், மரக்கன்று நடணுன்ற அது ஆர்வம்லாம் உங்களுக்கு இருக்குல்ல. ஸோ அதால வீடு கட்டி கொடுத்தா சந்தோஷமா இருப்பீங்கன்னா அதுக்கு first advance.
Very very happy.
பேர் மணிவண்ணன். எவ்வளோ சீக்கிரம் கட்டி கொடுப்பாரு, கட்டி கொடுத்துருவாரு.
பவதாரணி.
சார்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
லாஸ்ட் வீடியோல வந்து என்னமோ சொல்லியிருந்தீங்க, யாரையும் பார்க்கணும், யாரை
லாரன்ஸ் மாஸ்டர் சார் பார்க்கணும்னு சொன்னேன்.
பார்க்கணும்னு சொன்னீங்க. நீங்க சொன்னது வந்து மாஸ்டர் காது போய் கேட்டுருச்சு. நீங்க neet படிக்கணும்னு சொன்னீங்கல்ல, ஏற்பாடு பண்ணிருக்கிறாரு. சென்னையில இருந்து ஒரு டாக்டர் அனுப்பிச்சிருக்கிறாரு. அவர் வந்து neet கோச்சிங்ல 32 பேரை டாக்டர் ஆக்கியிருக்கிறாரு. மாஸ்டர் உங்களுக்கு செலக்ட் பண்ணி அவர் அனுப்பிச்சிருக்காரு.
வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்க பதிவு பார்த்தேன். கூப்பிட்டு அழைச்சி அந்த பொண்ணு இந்த மாதிரி இருக்கு, நீங்க தான் அந்த பொண்ணை டாக்டர் ஆக்கி என்கிட்ட வந்து காட்டணும்ட்டு என்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துருக்காரு.